இந்த 225 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கள்ளர்கள் என்று மக்கள் சொன்னதாக ஆரம்பத்தில் ஒரு கருத்து இங்கே பதிவாகியது. மக்கள் அத்தனை பேரும் அப்படியான ஒரு கருத்தை சொல்லவில்லை. நாங்கள் அப்படி சொல்லவும் முடியாது. ஏனென்றால் களவெடுத்தவன் மட்டும்தான் கள்ளனாகலாம். கேள்வி கேட்பது என்பது ஒரு சந்தர்ப்பத்திலே இலகுவான விடயம். இதிலே 4 அல்லது 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்திருந்து கேள்வி கேட்பது என்பது ஒரு புறம், வந்தவர்களை நாங்கள் அவர்களை சிக்கலுக்கு உள்ளாக்குவது என்பது இன்னொரு புறம். இங்கே இந்த வந்திருக்கிறவர்களே எல்லாருக்கும் அரசியல் தெரியும். பல அரசியல் கட்சிகளில் இருந்தவர்கள் இருக்கிறார்கள், பல அரசியலோடு சேர்ந்து பயணித்தவர்கள் இருக்கிறார்கள். இப்ப நான் கேட்கிற ஒரு சில விடயங்கள் என்னென்றால், இப்ப எதிர்காலத்திலே இங்கே எல்லோரும் ஒன்றுபட்டு நாங்கள் இணைந்து ஒரு குடையிலே ஒரு சின்னத்திலே போட்டி போடுவோமாக இருந்தால் ஒரு பெரிய பலம் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு தான். ஆனால் இது நடைமுறையிலே ஒரு துளியேனும் சாத்தியமற்ற விடயம். சில பேர் அவைகளே வந்ததுக்காக சொல்லலாம், ஓ நாங்களும் ஒன்றாக இணைவோம் என்று. இணையவே முடியாது. ஏன்னா இணையாத கரங்கள் இங்கே பலது இருக்குது, இணைய முடியாது. அப்படி இணைந்தாலும் இணைந்த பிறகு யாருன்ற கதுவையில் இருக்கிறன்றது ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு காலத்திலே தலைமைக்கான போராட்டமாக நடந்தது, தலைமுறைக்கான போராட்டமாக நடந்தது, இன்று தலைமைக்கான போராட்டமாக மாறிவிடும். விரும்பியோ விரும்பாமலோ அரசியல் என்று வந்துட்டா உள்ள கதிரைக்கு போய் ஆகணும். இல்லைன்னா அப்புறம் அரசியலை போக முடியாத ஒரு ஒரு உண்மையான நிலைப்பாட்டிலே தான் இன்றைக்கு அரசியல் கட்சிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. 225 பேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை மாற்ற வேண்டும் என்றால் உண்மையிலேயே இளைஞர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும் என்றால் பெரியவர்கள் இருந்து கொண்டு அவர்கள் இளைஞர்களை அரவணைத்துக் கொண்டு அடுத்தடுத்த கட்டத்திலே இளைஞர்களுக்கு தள்ள வேண்டுமே தவிர ஒட்டுமொத்தமாகவே பெரியவர்கள் எல்லோரும் வெளியேறி ஒட்டுமொத்தமாக இளைஞர்கள் கொடுத்து விட்டால் அதிலே எந்த விதமான பலன்களும் இருக்க. இளைஞர்கள் உண்மையிலேயே தேவையானவர்கள் தான். ஆனால் அவர்களை பெரியவர்கள் எப்பொழுதுமே பின்னுக்கு தான் வைத்திருக்கிறார்கள். என்றால் முதுகெலும்பு என்று சொல்லி பின்னுக்கு தான் மறைத்து வைத்திருக்கிறார்கள், அவர்களை முன்னுக்கு கொண்டு வர விடாமல். எனவே இளைஞர்களையும் கொண்டு வர வேண்டும். அவர்களை பெரியவர்கள் தங்களோடு சேர்ந்து வழிப்படுத்தி கொண்டு அவர்கள் அதை கொண்டு வர வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு அரசாங்கத்தோடு போய் கதைக்கிறார்கள். எலெக்ஷனுக்கு முதல் போய் கதைக்கிறார்கள், வழமையாக கதைத்துக் கொண்டு வரார்கள். சிறுபான்மைகளுக்கு என்ன செய்வார்கள் என்று கேட்கிறார்கள். அவர்களும் நிறைய திட்டங்களை சொல்லுகிறார்கள். இவர்கள் கடிதம் எழுதி வாங்குகிறார்களா அல்லது போனில் ரெக்கார்ட் பண்ணிட்டு வரார்களா? இவர்களும் வாரார்கள். வந்து திருப்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அது சம்பந்தமான எந்த விதமான ஒரு முடிவுகளையும் ஜனாதிபதியும் கொடுப்பதில்லை, அதை போய் கேட்டவர்களும் கொடுப்பதில்லை. அதே நேரத்தில் தமிழ் மக்களிடத்திலே எங்களுக்கு மக்களுடைய கருத்துக்களாக இருக்கக்கூடிய ஒன்று, மக்கள் இரண்டு விடயங்களை விரும்புகிறார்கள். ஒன்று அபிவிருத்தி, ஒன்று எங்களுடைய தமிழின உரிமை.
சிலர் தமிழின உரிமையோடு சேர்ந்த அபிவிருத்தி என்ற ஒரு விடயத்தையும் விரும்புகிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் உரிமை என்று சொல்லிக்கொண்டு சர்வதேச சமூகத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு முள்ளிவாய்க்காலையும் சொல்லிக்கொண்டு அரசியல் தனியாக நடத்திவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு ஒரு அரசியல் பாங்கிலே விளக்கேற்றி கூட அரசியல் நடத்த வேண்டிய சூழலில் சில அரசியல் கட்சிகள் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே இது உண்மையாக அரசியல் கிடையாது. அதே நேரத்திலே எங்களுடைய அரசியல் உரிமைகளை நாங்கள் பெற்றெடுக்க வேண்டும், எங்களுடைய உரிமைகளையும் நாங்கள் பெற்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்கத்தான் வேண்டும், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் உரிமைகளை வைத்துக்கொண்டு வெறுமனவே உரிமைகளை காட்டிக்கொண்டு அரசியல் நடத்தி கொண்டிருக்க முடியாது. ஏன்னால் மக்கள் வந்து ஏமாளிகளிலே மக்கள் விழித்துக் கொண்டார்கள் என்று நாங்கள் பலமுறை சொன்னாலும் கூட ஏற்கனவே கூறி ஒருவர் சொன்னது போல முதல் நாள் இரவிலே வழங்கப்படுகின்ற சாராய போத்தல்கள் அந்த தேர்தலுடைய முடிவை மாற்றக்கூடிய வலிமை அந்த சாராய போத்தல்களுக்கு இருக்கின்றது என்று சொல்லுகின்ற அளவுக்கு வேன் வேனா பஸ் பஸ்ஸா கொண்டு இறக்கி அவ்வளவு பொடிகளையும் குடிக்க வச்சு, அவ்வளவு பொடிகளையும் ரோட்ல வச்சு ஆட்டோ பிடிக்க வச்சு, அவ்வளவு பொடிகளையும் ஏற்றி கொண்டு போய் யாருக்கு போறோம்னு சொல்லுகின்ற ஒரு மிக மோசமான அரசியல் சூழல் எங்களுடைய நாட்டிலே இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. எனவே என்னுடைய கருத்து என்னென்றால், நாங்கள் இதில் வெறுமனே வந்தவர்களை வைத்து நாங்கள் அவர்களை துன்புறுத்தக்கூடாது. ஆனால் இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய ஒரு ஒற்றுமை. நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்திலே கூட கட்சி சார்ந்தவர்கள் தலைவர்கள் வராவிட்டால் கூட அந்த கட்சி சார்ந்தவர்களை கூப்பிட்டு இப்படியாக இருக்கின்ற சிவில் சமூக பிரதிநிதிகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றாக கதைத்து இந்த மன்னார் மாவட்டத்தினுடைய நிலை, மன்னார் மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை நாங்கள் ஆராய்ந்து அந்தந்த கட்சிகளூடாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் காற்றாலை பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை, ஃபாதர் உண்மையில அதில் கொஞ்சம் தீவிரமாக நிற்கிறார். ஆனால் இந்த பிரச்சனையிலே காற்றாலை வருவதற்கு யார் காரணமாக இருந்தார்கள்? மன்னாரிலே ஒரு 10 வாகனம் போச்சு, அரச வாகனம், மலகுருமார்களை விட்டு வாகனத்தில் ஏற்றினார்கள், எல்லாரையும் நிறுத்தி அத்திவாரம் போட்டார்கள், எல்லாரும் ஒன்று சேர்ந்து பட்டாசு கொளுத்தி தான் இந்த காற்றாலையை உருவாக்கினார்கள். நாங்கள் சிந்திக்க தவறியவர்களாக காலம் கடந்து சிந்திக்க வலிக்கின்றோம். இல்லை, அதான் சொல்றேன், நான் போனபடியாக தான் எனக்கு தெரியும். இப்ப நான் போனபடியாக தான் எனக்கு இவ்வளவு வாகனம் வந்து தெரியும். நான் வீட்டிலேருந்து பார்க்க முடியாது. நான் அதை இவர் விளங்கி இருப்பார், நான் கதை விளங்கி இல்லை. அப்ப அந்த விஷயம் முடிஞ்ச பிறகு ஒரு எதிர்ப்பு வரைக்குள்ள நாங்கள் எதிர்ப்பு எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவோம். இந்த எதிர்ப்பு எப்ப காட்டுறோம்னா எல்லாமே முடிஞ்சு கிட்டத்தட்ட நம்மளோட கையை நழுவி போயிட்டு தெரிஞ்சா பிறகுதான் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்புகளை காட்டிக் கொண்டிருக்கிறோம். எனவே அது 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 மறுக்கப்பட வேண்டிய விடயம்தான். அதே நேரத்திலே இந்த மண்ணகழ்வு மர பிரச்சனை என்பது மன்னாரிலே நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே இது தவிர நாங்கள் ஏனையவர்கள் இன்னும் பல தொடர்பான சந்திப்புகளை செய்து இந்த மன்னார் மாவட்டத்தினுடைய இறைமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அத்தனை பேருக்கும் இருக்கின்றது என்ற செய்தியை சொல்லி சந்தர்ப்பத்துக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Audio Jungle.